இதானே என்ன பழம்? எப்படி கொன்ன ஒன்னையா காய்ச்சிருக்கேன். வாங்க மக்களே, இப்போ வெட்டலாம். அந்த மாதிரி மக்களே, இந்த ஈச்ச மரத்தை போய் சவட்டி வச்சு வெட்டினா மக்களே ஈச்சம்பழம் கூட சாப்பிடணும். நமக்கு நல்ல மக்களே ஈச்சம்பழம் சாப்பிட்றோம். என்னடியா என்னது ரத்த கட்டி அண்ணாச்சி வேலையை பாருங்க அப்படி என்ன இதான் பார்த்தீங்களா மக்களே, அண்ணாச்சியோட வேலையை எப்படியா அண்ணாச்சி சாப்பிட வச்சுதார் மக்களே. அப்போ என்னன்னாச்சி சைஸா ஒடுங்கி தின்னோடி உடனே இது ஒரு சளிக்கு தடுமலுக்கெல்லாம் நல்லது. வாவ், இதானே என்ன பழம்? பாருங்க மக்களே, எப்படி கொன்ன ஒன்னையா காய்ச்சிருக்கேன். பார்க்கும்போது எஜ்ஜூரு மக்களே. இதெல்லாம் ஐஸ் இது ஓ வா அண்ணாச்சி பிடிங்க, அண்ணாச்சி வெட்டும் பிடிங்க அண்ணாச்சி. மக்களே, இதை எந்த கீழே வைக்க வெட்ட போகிறோம் தெரியும் உங்களுக்கு. வாங்க மக்களே, இப்போ வெட்டலாம். மக்களே, இதை வெட்டும் போது கந்தெல்லாம் பலியாக்கணும் மக்களே. அமத்த அமைச்சு போட்டு இரு வெட்டினா மக்களே, அந்த மாதிரி வெட்டு போடும்.
Wow.
பரவாயில்ல மக்களே, லேசாக வெட்டு போடு தொண்டு. முள்ளு காட்டு முள்ளு மகளே, என்ன பெரிய முள்ளு இது முள்ளு மகளே. குத்தி வாம்மா, நான் உங்களுக்கு வலிக்க மாட்டேன். எனக்கு குத்தி போட்டு மா இல்ல அந்த மாதிரி. ஆ சக்சஸ் ஒன்று அடியாஜி.
Wow.
நானா அடுத்த மக்களே. மக்களே, இந்த ஈச்ச மரத்தை போய் சவட்டி வச்சு வெட்டினா தான் மக்களே ஈச்சங்குலை வெட்டுப்படும். கொஞ்சம் லேசாக இருக்கும் வெட்டக்குள்ள. பார்த்தீங்கன்னா மக்களே, ஈச்சம்பழம் கூட சாப்பிடணும். நமக்கு நல்ல மக்களே ஈச்சம்பழம் சாப்பிட்றது. நீங்கள் ஈச்சம்பழம் சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இது பார்ட் டூ பார்ட் ஒன் பார்க்காதாக்கள் பார்ட் ஒன்னை போய் பாருங்க மக்களே. ஆயிரம் டரக்கு ஆஞ்சி விடுவேன் என்னாச்சி வெட்டுறதையும் விட ஈச்சங்குலை வெட்டுறது கஷ்டமாகிறாடியா மக்களே. நம்ம ஆஞ்சி ஆஞ்சி ஓடுவோம் மக்களே.
என்னண்ணாஜி சரி கலர்ல நிற்க அண்ணாஜி, கூட அண்ணாஜி, பழம் இல்லை அண்ணாஜி.
கொஞ்சம்
வெளியே கேட்டுதாங்க நாங்களே. ஓ அடிச்ச முடியாஜி.
சச்சே.
அப்பாடியா வாங்கண்ணா இந்தாள் நாங்களே நாங்க அண்ணாஜி மக்களே தெரியும் படியா என்னுடைய என்னுடைய ரத்த கட்டி.
Wow. நாங்கள் போட்டு வச்சு
ஓ கீழே வச்சுவாங்களே. இப்போ நாங்கள் மடியா போய் அங்கே படியா கழுவி போட்டு நல்லா கழுவி போட்டு உப்பு தண்ணியை போட்டு ஒரு பெரிய இனத்துக்குள்ள போட்டு வச்சுட்டாங்களே.
ம் ஓ
நாளைக்கு நாளைக்கு பழம் கணக்கு கேட்டுக்கிட்ட இருக்கு.
ஓ ஓ
இப்போ அங்கால போகிற மக்களே. மழைலாம் இருக்கு பெரிய பெரிய. பாருங்க மக்களே, இந்த இடையெல்லாம் அப்படி இயற்கை நிறைஞ்சிருக்கண்டு. அண்ணாச்சி வேலையை பாருங்க, அப்படி என்ன அவன் இதஞ்சு முணந்து முணந்து வேலையை பாருங்க. நம்ம போகாங்க அடியில் அஜா சாப்பிடலாம் உங்களுக்கு தெரியும். ஆ நல்லா இருக்கா அஜய்? இதை பார்த்து நல்லா ஐயாண்டு முதலாவது சொன்னால் நீங்க. பார்த்தீங்களா மக்களே, அண்ணாச்சியோட வேலையை எப்படியாவது அண்ணா சாப்பிட வச்சுதார் மக்களே. வந்தா நீங்கள் பார்த்தீங்களா தெரியும்.
எப்படி
நல்லா அதான் தெரியும் உங்களுக்கு.
நான்
இந்த மக்களை தண்டு நல்லா பொரிச்செல்லாம் சாப்பிடணும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓ
வர முந்தில போட்ட காஞ்சத்துக்கு வர சுட்டுதுண்டு அந்த மாதிரி இருக்கு மக்களே. ஆனால் கடைகளியே வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறு, ஒரு வகை ரெண்டாயிரம் அப்படி விற்பாங்க மக்களே. சரி நீங்கள் சரி நீங்கள் வாங்கி தின்றாங்க அமௌண்ட்ல சொல்லுங்க.
நான்
நல்லா முந்தில மலம் காய்ச்சதுக்கு பிறகு மக்களே முந்தில மலம் சாப்பிட்ற மாதிரி வீடியோ போடுவோம் மக்களே. ஏபிஸ் முந்திலன்ற அந்த முந்திலே தானே இப்போ காட்டி வந்தோம். அதான் ஏபிஸ். இப்போ அந்த மலைக்கிட்ட வந்தாச்சு மக்களே நம்ம. ஆமாம், இன்னொரு காற்று இன்னொரு காற்று இன்னொரு காற்று மழை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை தெரியும் மக்களே உங்களுக்கு. மழையை பார்த்து இப்போ எதிரோட முதல் இது வந்ததில்லை மக்களே, இதெல்லாம் ஆடியாக தான் இருந்தது. இல்லை எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு மழை.
ஒரு மலைக்கு மேலே இது பார்த்தீங்கன்னா மகளே அப்படியே அஞ்சா இருங்க மகளே, சீவனமாயிருக்கி பழங்காலத்து தின்றார். அப்போ என்னென்னாச்சு ராய்ஷா ஒளிஞ்சு நின்று தின்னு போலனே. உங்கள்கிட்ட ஒரு ஒன்னே தந்த தப்பு போல. பார்த்தீங்கன்னா மழையை பார்க்க போகிறோம்.
மா
விடவும் இதே மாதிரி தான் கிடக்கு. புல்லு மலையில் என்ன இதை இதுவும் பிடிங்க
எப்படி
ஓட்டாதீங்கடா தெரியும்.
தம்பி
ம்
தம்பி நீ கஞ்சி
ஓ இந்த வழி பார்த்தீங்களா வழி. ஓ மகளே
அந்த மாதிரி
திக்கு இது ஒரு சளிக்கு சனுமலுக்கெல்லாம் நல்லது.
ஓ
வச்சு குடிச்சு பாருங்க மகளே. வாத்திப்பீங்க அங்காலெல்லாம் இதெல்லாம் முதலுக்கு பத்தையா இருந்தல்ல நான் இதில் இப்போ வெட்டா இருந்தது.
ஓ
அதனால் பார்த்தீங்கன்னா சவக்காலம் நான் ஜெயக்கணும் சொல்லி கேட்காத இதுகள் எப்படி இருந்து எப்படி பட்டு போய் கிடக்குறாரு. ஆ அது இருந்துச்சு மகள் எப்படி போயிடணும். இது வேப்ப மரம் இல்லைண்ணாஜி, வேப்ப மரம் தானே அண்ணாச்சி?
இங்கே கோயில்
இல்லை இல்லை வேப்ப மரம் இல்லை மகளே, இது கொடி மகளே எப்படி போயிடணும்? அது அப்படியே தொங்கலாம் போலனே. மாமரம் தானே இங்கே கூட கொண்டு தெரியும். அண்ணாச்சி அந்த மரம் முந்திர மரத்துக்கு மேலே கொடி மாதிரி போகிற என்னண்ணாச்சி தெரியும் அவங்களே. மேலே மாதிரி நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன். அன்றைக்கே பால் பண்ணி வர வீடியோவில் காட்டிங்க வேப்ப மரம் பூத்ததை. இங்கே இருங்க எப்படி நிற்கண்டி. ஜோதி வழியாக வேப்பம் பூ தெரியும் உங்களுக்கு. தெரிஞ்சாக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாருக்கும் தெரியும். இப்போ தெரியுன்றார்கள் அதையும் சொல்லுங்க கமெண்ட்ல. எந்த ரீஜமான நீங்கள் மகளே பார்த்தா தெரியும். ஈச்ச மரம் தான் மகளே கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஈச்ச மரத்தை மாதிரி இருந்தா இந்த அரிக்கு பாருங்க மகளே. இந்த இருக்கிற மரம் இந்த இருக்கிற புல்லாம் கூட கிடக்கு. அதையே அடுத்த முடிப்போம் அண்ணா.
பார்த்தீங்கன்னா வந்து வீட்டு பயணம் வந்துட்டு இருந்தது. இந்த வாரம் காது இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திச்சுங்க. உங்கள் உங்கள் பாய்.